ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSCTHILAGAM 2026. நம்ம வந்து ஜனவரி 21 அன்னைக்கு ஒரு பிளான், மந்த்லி பிளான் ஷீட் வந்து கொடுத்தோம். நீங்கள் இது வரைக்கும் படிக்கவே ஆரம்பிக்கல, நான் ஃப்ரெஷர்னாலும் பரவாயில்ல, ஜனவரி 21லேருந்து இப்படி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 31 வரைக்கும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? நம்ம இப்போ எது வரைக்கும் போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இப்போ வந்து ஜனவரி 25 போயிட்டுருக்குறோம். நம்ம விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு வந்துட்டோமா அப்படின்னா இல்லை, நம்ம விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அந்த டாப்பிக்கில் தான் இருக்கிறோம். சரி, ஓகே. நான் வந்து இப்போ தான் பார்த்தேன், இனிமேல் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குலாம் ஒரு சான்ஸ், ஒரு குட் சான்ஸ் வந்து என்ன அப்படின்னா, நான் ஜனவரி 31 வரைக்கும் ஒரு ட்ரையல் பிளான், ஏன்னா 21லேருந்து 31 வரைக்கும் ஒரு 10 நாள் ஒரு ட்ரையல், இந்த பிளான் வந்து இப்படி தான் நம்ம இனிமேல் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். சரி, ஓகே. நீங்கள் மினிமம் ஜனவரி 31 நீங்கள் முடிக்கும்போது யூனிட் 6 இருக்குல்ல பாருங்கள், யூனிட் 6 ரைடு கொடுத்துட்ருக்கேன்ல, அதில் 10 கிளாஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நீங்கள் 10 கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்கன்னா, அந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கையே நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இது வந்து யூனிட் 3லேயும் கவர் ஆகுது, யூனிட் 6லேயும் கவர் ஆகுது. சரிங்களா? நான் நீங்கள் சொன்ன மாதிரி விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கெல்லாம் வந்து நான் வரல. இது என்றைக்கு நான் ஜனவரி 31 அன்னைக்கு நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கிறவங்களுக்கும் அடுத்து நம்ம பிப்ரவரி 1லேருந்து கொடுக்குற பிளான் வந்து ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஜனவரி 31 வரைக்கும் நீங்கள் ஜனவரி 31 அன்னைக்கு நீங்கள் மந்த்லி பிளான் ஷீட் கொடுத்துருந்தீங்க. இதில் வந்து நான் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் யூனிட் 6 ரைடில் ஒரு 10 கிளாஸ் மட்டும் ஃபுல்லாக அட்டன் பண்ணி அந்த டாபிக் முடிச்சிட்டேன். 10 கிளாஸ் தான் அந்த டாப்பிக்கில் முடிச்சிட்டேன். மற்றபடி நான் எதுவுமே பார்க்கல, சந்திப்பிழை மட்டும் நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறவங்களும் தாராளமாக நம்ம பிப்ரவரி மந்த்லி ஷீட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பிப்ரவரி நீ அடுத்தது வந்து நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் ஒரு ஃபுல் வீடியோவாக ஜனவரி 26 நாளைக்கு வந்து நம்மளோட அடுத்த பிளான் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறேன். கொஞ்சம் சிலபஸை சீக்கிரமாக முடிச்சுட்டு நம்ம ஃபைனலாக ரிவிஷன் வித் OMR அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதை நான் என்னங்கிறத டீட்டெயிலாக நான் நாளைக்கு வீடியோ கொடுத்துருவேன். பிப்ரவரி மந்த் ஷீட்டோட பிளானரும் நான் நாளைக்கு கொடுத்துருவேன். பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பிளான் ஷீட்டில் நோட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவேன்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன், நான் இங்கே இந்த பிளான் கொடுத்துருந்தீங்க, இதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னால் 31 அன்னைக்கு இங்கே இருக்கிற வரைக்கும் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. நான் தனி வட்டியில் பார்ட் 1, 2 அந்த வீடியோ மட்டும் தான் பார்த்துருக்கேன். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் இருந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் யூனிட் 6 ரைடு ஒரு 10 கிளாஸ் நான் அட்டன் பண்ணிவிட்டு அந்த டாபிக் முடிச்சிட்டேன். சந்திப்பிள்ளை மட்டும் தமிழில் பார்த்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஜனவரி 31 அன்னைக்கு நான் இதில் நீங்கள் கொடுத்ததுலேயே பாதி தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் பிப்ரவரி மந்த்து பிளானர் ஷீட்டில் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துடும். இந்த பார்ட் இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கும் அங்கே வந்துடும், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கும் அங்கே வந்துடும். ஆனால் அங்கே வந்துடும் அப்படிங்கிறதுக்காக இங்கே உங்களுக்கு கிடைக்கிற டைமை மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்தடுத்து வீடியோஸ் வர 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 நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஓகே, நான் யூனிட் 6 ரைடு கிளாஸ் கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுட்டு நல்ல வீடியோவை 2 டைம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டைம் கேட்கும்போது ஒன்றுமே புரியாது, ரெண்டாவது டைம் கொஞ்சம் நல்லா அப்சர்வ் ஆகும், மூணாவது டைம் தெளிவாக புரியும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ தான் நான் பார்க்குறேன், இன்றைக்கி தாங்க நான் பார்க்குறேன். இன்றைக்கி 25ஆம் தேதி இன்றைக்கி தான் பார்க்குறேன். நான் ஜனவரி 26 தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ட்ரையல் பிளான். இது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஜனவரி 31க்குள்ளே முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிச்சுவீங்க. நீங்கள் ஜனவரி 26 அன்றைக்கி வீடியோ பார்க்குறீங்கன்னாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் இருந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் யூனிட் 6 ரைடுன்னு ஒன்று கொடுத்துருக்கோம் நம்ம சேனலில். அந்த யூனிட் 6 ரைடுக்குள்ளே ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ஒரு 10 வீடியோ, அதுக்கடுத்து 13, 14, 15ன்னு வந்துட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 10 வீடியோவை நீங்கள் வந்து ஜனவரி 31க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடணும். ஓகே, நீங்கள் ஜனவரி 26 அன்றைக்கி தான் பார்க்குறீங்கனாலும் இதை மட்டும் ஜனவரி 31க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதே மாதிரி தனி வட்டி மேக்ஸில் வந்து பார்ட் 1, 2 வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த வேலைகளை மட்டும் ஃபினிஷ் பண்ணி வைங்க ஜனவரி 31க்குள்ளே. பிப்ரவரி மந்த் ஷீட்டில் இதில் வந்து, ஏன்னா இது ஃபஸ்ட்டு பிளான்ங்கிறதுனால ஒரு 10 நாளுக்கு மட்டும் ட்ரையல் பிளான் தான் நான் கொடுத்துருந்தேன். அந்த 10 நாள் பிளானில் வந்து ஒரு டாபிக் மட்டும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் கூட ரிமைனிங்காக அதில் கொண்டு வந்து நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? இந்த கிளாஸஸும் போயிட்டுருக்கு. இருந்தாலும் நீங்கள் இதை மட்டுமே இங்கே வரைக்கும் முடிச்சிருந்தீங்கனாலும் போதுமானது. பின்தொடர்ந்து வந்துக்கலாம், ஃபினிஷ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. நாளைக்கு பிப்ரவரி மந்தோட நம்ம பிளான் என்ன, நம்ம அடுத்தது நம்ம எந்த மாதிரி பிளான் கொடுக்க போகிறோம், தமிழ் எப்படி படிக்க போகிறோம், ஜிஎஸ் எப்படி படிக்க போகிறோம், எப்படி முடிக்க போகிறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் ஜனவரி 26 அன்றைக்கி உங்களுக்கு ஒரு வீடியோ கிடைக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக பார்த்துருங்க. பார்த்தீங்கன்னா தான் நம்ம எப்படி ஃபர்தராக அடுத்து எப்படி மூவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஓகே, இன்றைக்கி பார்க்குறீங்க, இன்றைக்கி என்னால் புக் எடுக்க முடியாது, நான் ஜனவரி 26லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ட்ரையல் பிளான்லேயே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜனவரி 26 ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, யூனிட் 6 ரைடே ஸ்டார்ட் பண்ணுங்கள், தமிழில் சந்திப்பிலேயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மேக்ஸில் டைம் இருக்கும்போது தனி வட்டி பார்ட் 1, 2 வீடியோ நம்ம அதிலேயே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஜனவரி 31 வரைக்கும் நான் இந்த சொன்ன ஒரு டாப்பிக்கை மட்டும் முடித்து வச்சிங்கனாலும் நம்ம பிப்ரவரி மந்த்தில் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் நான் இதுதான் ஃபைனலாக இருக்கணும். ஜனவரி 26 ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறீங்கன்னா ஜனவரி 26லேயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரையல் பிளானை ஃபாலோ பண்ணி வாங்க. பிப்ரவரியிலேருந்து ப்ராப்பராக ரன் பண்ணி கொண்டு போயிடணும். நீ இதுக்கு மேலே இனிமேல் நான் அப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு இருக்காதீங்க. ஓகே ஓகே, அடுத்தடுத்த வீடியோஸ் கிடச்சிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சம்மந்தமாக நம்ம பிப்ரவரி மந்தோட பிளான் என்ன, நம்ம அடுத்து எப்படி மூவ் ஆன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற வீடியோ வந்து உங்களுக்கு ஜனவரி 26 அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து மறக்காமல் பார்த்துருங்க. Okay, thank you friends. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Free Telegram channel இருக்குது, அதில் ஒர்க் TNPSC, அதில் தமிழுக்கு தேவையான அத்தனை outsource PDF நான் கொடுத்துருக்கேன். தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.